ஹாய் வியூவர்ஸ், நான் உங்களுடைய லக்ஷ்மி. நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. பொதுவாகவே விஜயோடைய, அதாவது சுவாமி ரிலேட்டடாக இன்றைக்கி ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். அப்படி இருக்கும்போது இன்னும் ஒரு கூடுதலான விஷயம் லாவண்யா கொடுத்துருக்காங்க. ஸோ அழகாக அவங்க ஒரு வீடியோ எடுத்திருக்காங்க விஜய் லாங் ஷாட்லேருந்து. விஜயும் அதை பார்த்துட்டு இருக்காரு. ஸோ அவங்க வைப் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த ஒரு பாடல் அங்கே ஒளிபரப்பாகும் இல்லையா, இது வந்து ப்ரிலியூட் ஷோவில் நடந்துட்டு இருக்க விஷயம். ஸோ அந்த கேப்பில் ஏதோ பாடல் ஒளிபரப்பாயிட்டு இருக்கு. விஜய் வந்து அந்த மியூசிக்கை ரசிச்சுட்டு இப்படியே சொடக்கு கொடுக்குற மாதிரி சம்திங் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ வீடியோ லாங்லேருந்து எடுத்தோடனே அதுக்கு ஒரு கையில் விரலில் இந்த எப்படி சொல்றது செல்ஃபியில் எடுக்கும்போது கொடுப்போம்ல, அது மாதிரி ஒரு ரியாக்ஷன் கொடுத்து ஹாப்பியாக ஒரு ஸ்மைல் கொடுக்குறாரு. ஸோ ஸ்வீட்டில். ஸோ அதை அது லாவண்யாவை பார்த்துட்டாரு வீடியோ எடுக்கிறாங்கங்கிறது. அது பார்த்தோன்னே அவரோட ரியாக்ஷன் வந்து ஓகே அப்படின்ட்டு ஹாப்பியாக கொடுக்குறாரு. பக்கத்தில் லா லாவண்யா பக்கத்தில் எல்பி இருக்காங்களே, சேர்த்து கவர் பண்ணி காட்டுங்களேன் அப்படிங்கிற ஒரு மைண்ட் வைஸு எக்கச்சக்கமாக ஃபேன்ஸோட கமெண்ட் வைஸ் மைண்ட் வைஸ் தான். ஓகேவா? ஸோ ரொம்ப ஹாப்பியாக இருக்குது அவங்களோட அப்டேட் பார்க்கும்போது. விஜய் வந்து செம்மையாக வைப் பண்ணிட்டு இருக்காரு, அவர் ஜாலியாக தான் இருக்காரு. ஸோ அதை இந்த இடத்துல பதிவு பண்ணிக்கிறேன். செலிபிரிட்டிஸ் வந்து சீனில் என்ன நடந்தாலும் சரி, இல்லை லைஃப்பில் என்ன நடந்தாலும் சீக்கிரம் மூவ் ஆன் ஆகிட்டு ஜாலியாக இருப்பாங்க. ஓகேவா? புரிதலுக்கு உங்களுடைய கருத்துக்கள். ஸ்டேடியம்.